இன்னைக்கு அறுத்துட்டேன். கத்தை கட்டி ஊனி போடணும். 2 நாள் கழிச்சு தான் வரணும். இது வந்து 2-3 நாள் ஆகிப்போச்சு. இதான் எள்ளுக்கா உதறேன். இப்படி தட்டி எடுத்துக்கணும். இன்னைக்கு அறுத்ததெல்லாம் 2 நாள் ஆகணும். ஊனி வச்சுட்டா இப்படி காய் வெடிச்சுக்கும். இப்படி தட்டி தட்டி எடுத்துக்கணும். இப்படி உதறி எடுத்துக்கணும். இன்னும் நல்லா காயின்னு வெய்ய வந்தால் இன்னும் பொல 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 பொலன்னு கொட்டு. கொஞ்சம் தலையெல்லாம் இப்படி எடுத்து விட்டு அப்புறம் எள்ளு அள்ளிக்கலாம். இது இப்படியே நிறுத்தி வச்சா வெள்ள நெல்லை வையி சுள்ளுன்னு அடித்தா பொல பொலன்னு கொட்டு. இது ஒரு வாரம் ஆகி போயிடும் எல்லாம் ராஜி பண்ணுறதுக்கு. இப்படி தான் இருக்கு எள்ளு. இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு. அது சும்மா சொல்ல. இப்போ வந்து எள்ளு சாப்பிட்டுட்டு வந்தால் உடம்பு நல்லா ஊறும், பளபளன்னு ஆகும். நான் எள்ளு சாப்பாடு செய்கிறேன். 4 கூணு எள்ளு நான் கொட்டி வறுக்கிறேன். நல்லா கருவாடு வறுக்கணும். எள்ளு வறுபட்டு போச்சு. இப்படி பொரிஞ்சா எடுத்துக்கணும். எள்ளு பொரிஞ்சு போச்சு, எடுத்து கட்டுறேன்.
ஒரு கூடு உளுந்து பருப்பு. அதாவது தனித்தனியாக வறுத்துக்கணும். உளுந்து வறுபட்டு போச்சுதா கொட்டுறேன். ஒரு கூணு கடலை பருப்பு. கடலை பருப்பு வறுபட்டு போச்சு, இதை எடுத்து கட்டிக்கலாம். துருவி வச்சா தேங்காய் பூ 2 கூணு. தேங்காய் பூ வறுபட்டு போச்சு, நான் எடுத்து கட்டுறேன். 2 பூணு கடலைக்கொட்டை வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது தனித்தனியாக வறுக்கணும். ஒரு கூணு நெய். 6 முந்திரி பருப்பு நான் கொட்டுறேன். பொரிஞ்சு போச்சு. கடலக்கொட்டையிலையும் போட்டுக்கலாம். எல்லாம் பொடியாக பண்ணிக்கலாம். செக்கில் கொட்டுறேன், பொடியாக பண்ணி எடுத்துக்கலாம். மணக்குது பாரு, கும்மு கும்முன்னு மணக்குது பாரு. இடிக்க இடிக்கவே. எள்ளு பொடி மஞ்சு போச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம். வலிக்கிறே பாரு, கம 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 கமன்னு மணக்குது. பொடி இடிச்சிட்டு வந்தாச்சு. நான் ஒரு கூணு நெய், கடலக்கொட்டை எண்ணெய் 2 கூணு, ஒரு கூணு கடுகு, சின்ன வெங்காயம் அரை கப்பு, ஒரு கூணு உளுத்தம்பருப்பு, ஒரு கூணு கடலைப்பருப்பு நான் போடுறேன். கருப்பா இருந்தாலே 3 கொத்து. கருவு கூடாது. ஏன் இறக்கி வச்சுக்கிறது அந்த கிழவி அப்படின்னு நினைக்காதீங்க. அடுத்த மாதிரி நல்லா தீயறியுது, கறி போயிடும். வரமிளகாய் 5 மிளகாய், கொத்தமல்லி தழை இதான் கொட்டுறேன், 1/4 கப்பு. உப்பு இதான் போதுமான அளவு உப்பு, இதான் போதுமான அளவுக்கு போட்டுங்க. வடித்து வச்ச சோறு இதான் கொட்டுறேன். இடிச்சு வச்ச மிளகு பொடி கொட்டுறேன், இதான் கொட்டுறேன். கடலை கொட்டுறேன், முந்திரி இறக்கி வைக்க பக்கமாக கொட்டிக்கலாம். இதா கொட்டுறேன். எள்ளு சோறு ரெடி, இறக்கி வைக்கிறேன். கம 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 கமன்னு மணக்குது, வாசனை அப்படியே தூக்கலாக இருக்குது. கம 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 எள்ளு சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிடலாம். இந்த சாப்பாட்டை தின்னா, சாப்பாட்டை பண்ணி சாப்பிட்டா கை காலுக்கு நல்ல ஊக்கம் கிடைக்கும், முறிஞ்செலும்பு கூடுதில்ல, எள்ளெண்ணெய் தானே போடுறோம். அது மாதிரி நீங்கள் எள்ளு சாப்பாடு அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா எலும்பு நல்ல பிரகாசமாக இருக்கு, நல்ல வலிமையாக இருக்கு. இதான் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். கம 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 கமன்னு மணக்குது, சூப்பராக இருக்குது, நல்ல வாசனையாகவும் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. நான் கடலைக்கொட்டை மெல்ல மாட்டேன், சோத்தான் தம்பேன். தும்பும்னு சொல்லுவேன், சாப்பிடுவோம்னு சொல்லுவேன். என்னடா இந்த கலவை அப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க.